ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நாம் வந்து என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, திருக்கார்த்திகை தீபம் வந்து எப்போ வருகிறது, விளக்கு ஏற்ற வேண்டிய நேரம் என்ன, மொத்த திருக்கார்த்திகை தீபம் வந்து எத்தனை ஏற்ற வேண்டும், ஏன் திருக்கார்த்திகை தீபம் வந்து இவ்வளோ விசேஷமாக கருதப்படுகிறது, மேலும் சிவபெருமானை முருகப்பெருமானை எவ்வாறு வழிபாடு செய்யணும்னு சொல்லி தான் இந்த பதிவில் இருக்குது. அதனால் இந்த பதிவு வந்து ரொம்ப எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எல்லாரும் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்மளுடைய Thilaksmani யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலில் முருகப்பெருமான் சிவபெருமான் வழிபாடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து சிவபெருமானுக்கு வந்து வில்வ இலை போட்டு அலங்காரம் செய்து வந்து வழிபாடு செய்யுங்கள். கட்டாயமாக திருக்கார்த்திகை தீப நாளன்று முருகப்பெருமானுக்கு செவ்வரளி போட்டு வழிபாடு செய்யுங்கள். கட்டாயமாக முருகப்பெருமானுக்கு ஆறு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நெய் வைத்தியமாக தினை மாவு வைக்கலாம். வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். இவ்வாறு நீங்கள் வழிபாடு செய்யும் போது வந்து எப்படிப்பட்ட வேண்டுதலாக இருந்தாலும் நிச்சயமாக நிறைவேறும். நினைத்த காரியம் நினைத்தபடியே நடக்கும். பொருளாதார முன்னேற்றம் பெருகும். உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்ட நஷ்டங்கள் அனைத்தும் தீரும். அதனால கண்டிப்பாக வந்து திருக்கார்த்திகை என்று முருகப்பெருமானின் வழிபாடும் சிவபெருமானின் வழிபாடும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக வழிபாடு செய்யுங்கள். நம்ம வந்து திருக்கார்த்திகையின் போது வந்து மூன்று நாள் வந்து விளக்கு வந்து கட்டாயமாக ஏற்ற வேண்டும். இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். முதல் தீபம் வந்து பரணி தீபம், இரண்டாவது தீபம் வந்து திருக்கார்த்திகை தீபம், மூன்றாவது தீபம் பார்த்தீங்கன்னா பாஞ்ச யாத்திரை தீபம். இந்த மூணு தீபம் வந்து ஏற்ற வேண்டும். ஒவ்வொரு தீபமும் ஒவ்வொரு இறை வழிபாட்டை வந்து குறிக்கும். கண்டிப்பாக திருக்கார்த்திகை நாளில் நாம் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து சிவபெருமான் வந்து ஜோதி ரூபத்தில் காட்சி கொடுத்த மாதம், மகாவிஷ்ணுக்கும் பிரம்மதேவனுக்கும் காட்சி கொடுத்தது வந்து இந்த திருக்கார்த்திகை நாள் என்று சொல்கிறார்கள். சரி, இப்போ வந்து நம்ம வந்து பரணி தீபம் வந்து எதுக்கு ஏற்றோம்னு சொல்லி பார்க்கலாமா? நம்மளுடைய முன்னோர்கள் வந்து முக்தி கிடைப்பதற்காகவும் பின்பு நம்மளுடைய பாவங்களை போக்குவதற்காகவும் தான் நாம் வந்து பரணி தீபம் ஏற்றோம்.
நாம் திருக்கார்த்திகை தீபம் எதற்காக ஏற்றோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து சிவபெருமானுடைய அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைப்பதற்காக.
அதுவும் வந்து முக்கியமாக வந்து திருக்கார்த்திகை அன்று தீப வழிபாடு செய்தால் வந்து சிவபெருமான் வந்து ஜோதி வடிவமாக காட்சி தருவதாக வந்து ஐதீகமாக சொல்லப்படுகிறது. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து திருக்கார்த்திகை அன்று வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். மூன்றாவது பார்த்தீங்கன்னா பாஞ்ச யாத்திரை தீபம் வந்து திருமாலுக்கு வந்து நாம் வந்து ஏற்றக்கூடிய தீபம் தான் இந்த பாஞ்ச யாத்திரை தீபம். திருக்கார்த்திகை எப்போ வருதுன்னு சொல்லி பார்த்துடலாமா? டிசம்பர் மூன்றாம் தேதி கார்த்திகை பதினேழு புதன்கிழமை அன்று வருகிறது. அன்னைக்கு தான் திருக்கார்த்திகை. பரணி தீபம் என்னைக்கு வருதுன்னு சொன்னீங்கன்னா டிசம்பர் இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை வந்து பரணி தீபம். பரணி தீபம் வந்து நீங்கள் வந்து எப்படி ஏற்றணும்னு பார்த்தீங்கன்னா வந்து மாலை வந்து ஆறு மணி முதல் ஒம்பது மணிக்குள்ள வந்து பரணி தீபம் வந்து ஏற்ற வேண்டும். பரணி தீபத்தில் வந்து எத்தனை தீபம் ஏற்றணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா வந்து பஞ்சபூதங்களை அடிப்படையாக கொண்டு தான் நாம் வந்து தீபம் ஏற்ற வேண்டும். அதனால வந்து அஞ்சு தீபம் வந்து பரணி தீபம் அன்று வந்து கட்டாயமாக ஏற்ற வேண்டும். எங்கே ஏற்றலாம்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் கேட்குறீங்க. வாசல்ல ஏற்றுங்க, கண்டிப்பாக அஞ்சு தீபம் வந்து ஏற்றுங்க. அது வந்து சிட்டி விளக்கில் வந்து ஏற்றுங்க, அது வந்து ரொம்பவே நல்லது.
அடுத்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் மூன்றாம் தேதி வந்து திருக்கார்த்திகை. திருக்கார்த்திகை நாள் வந்து திருவண்ணாமலையில் வந்து ஆறு மணிக்கு ஜோதி ஏற்றுவாங்க. ஜோதி ஏற்றிய பிறகு வந்து நாம் வந்து அந்த ஜோதியை வழிபட்ட பின்பு தான் நாம் வீட்டில் வந்து ஆறு மணிக்கு மேலே வந்து திருக்கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும். எத்தனை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும்னு பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தி ஏழு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை வந்து ஆறு கார்த்திகை பெண் தான் வளர்த்தாங்க. அந்த அடிப்படையில் தான் பெண்களுக்கு நன்றி சொல்லும் வகையில் வந்து நட்சத்திரங்கள் அடிப்படையில் வந்து நம்ம வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்குல்ல, அதனால இருபத்தி ஏழு விளக்கு வந்து நம்ம வந்து ஏற்றணும். அப்படி இல்லைன்னா வந்து குறைஞ்சது வந்து ஆறு விளக்காவது ஏற்றணும். ஏன்னா முருகப்பெருமானை வந்து ஆறு கார்த்திகை பெண்கள் தானே எடுத்து வளர்த்தாங்க. அதனால அதன் அடிப்படையில் வந்து ஆறு தீபம் ஏற்ற வேண்டும். ஒரு சில பேர் கேட்பாங்க இருபத்தி ஏழு தீபம் மட்டும்தான் ஏற்ற வேண்டுமான்னு கேட்பாங்க. அப்படி கிடையாது, உங்கள் இஷ்டம். ஐம்பத்தோரு ஐம்பத்தி ஒரு விளக்கு ஏற்றலாம், நூற்றி எட்டு தீபம் ஏற்றலாம், எத்தனை தீபம் ஏ வேண்டும்னாலும் வந்து நீங்கள் வந்து ஏற்றி வந்து வழிபாடு செய்யலாம். ஒரு சிலவங்க வந்து வீட்டில் வந்து மெழுகுவத்திரி ஏற்றுவாங்க, கார்த்திகை தீபம் அஞ்சு வந்து டெக்கரேஷன் பண்ணுவாங்க. ஆனால் வந்து கண்டிப்பாக வந்து நிலைவாசலுக்கு பூஜை அறையிலெல்லாம் வந்து நீங்கள் வந்து கிச்சன்லலாம் வந்து கண்டிப்பாக வந்து அகல் விளக்கு ஏற்றுங்க. மற்ற இடங்களில் வந்து நீங்கள் வந்து மெழுகுவத்திரி ஏற்றி வந்து நீங்கள் டெக்கரேஷன் பண்ணலாம். கண்டிப்பாக கிச்சனில் ஏற்றுங்க, வீட்டு வாசலில் ஏற்றுங்க, வாசல்ல இருந்து வெளியே வர நிலைவாசலில் ஏற்றுங்க, பின் வாசல் இருந்தால் பின் வாசலில் ஏற்றுங்க, மொட்டை மாடியில் ஏற்றலாம். அப்புறம் மொட்டை மாடியில் உள்ள அந்த படிகளெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஏற்றி வந்து உங்கள் வீட்டை வந்து நீங்கள் வந்து அலங்காரம் பண்ணலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில பேர் வந்து திருக்கார்த்திகை அன்று வந்து வாசல் முன்னாடி வந்து நல்லா பூ அலங்காரம் செஞ்சு அது மத்தியில் வந்து குத்து விளக்கு வச்சு சுற்றி ஆறு சிட்டி விளக்கு வச்சு வழிபாடு செய்வாங்க. நீங்கள் வந்து அப்படி செய்தாலும் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானது, நீங்கள் வந்து அப்படியும் செய்யலாம். சரி, இவ்வாறு தான் வந்து திருக்கார்த்திகை அன்று வந்து தீபம் வந்து இத்தனை தீபம் வந்து கணக்கு பண்ணி வந்து நீங்கள் வந்து ஏற்ற வேண்டும். இருபத்தி ஏழு ஏற்றலாம், இல்லைன்னா குறைஞ்சது வந்து கண்டிப்பாக வந்து ஆறு தீபமாவது ஏற்ற வேண்டும். திருக்கார்த்திகை தீபம் ஏற்றும் போது வந்து கண்டிப்பாக வந்து அந்நாளில் வந்து வீட்டில் சைவம் சேர்ப்பதை வந்து தவிர்த்து விடுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வாறு தான் திருக்கார்த்திகையின் போது வந்து நம்ம வந்து தீபம் ஏற்றி வந்து வழிபாடு செய்யணும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். Thank you for your வாட்சிங். இனி அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.